என் காவல் தெய்வமே
போற்றி போற்றி.
எங்க கருப்பசாமியே
போற்றி போற்றி.
சபரிமலை கருப்பனே போற்றி சாஸ்தாவின் கருப்பனே போற்றி கொல்லிமலை கருப்பனே போற்றி சிவன்மலை கருப்பனே போற்றி மழுவேந்தி கருப்பனே போற்றி கொக்கு வெட்டி கருப்பனே போற்றி குருவி குளம் கருப்பனே போற்றி வன்னி கருப்பனே போற்றி மீனமலை கருப்பனே போற்றி முன்னோடை கருப்பனே போற்றி கொம்படி கருப்பனே போற்றி வீரமுத்து கருப்பனே போற்றி போற்றி.
போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி.
கருப்பண்ண சுவாமியே
போற்றி போற்றி.
கருணாமூர்த்தியே
போற்றி போற்றி.
என் காவல் தெய்வமே
போற்றி போற்றி.
எங்க கருப்பசாமியே
போற்றி போற்றி.
முன்னோடி கருப்பனே போற்றி பெரிய கருப்பனே போற்றி சின்ன கருப்பனே போற்றி சந்தன கருப்பனே போற்றி முப்புலி கருப்பனே போற்றி மாசாண கருப்பனே போற்றி ஆகாய கருப்பனே போற்றி 18 படி கருப்பனே போற்றி பாரி கருப்பனே போற்றி பிலாவடி கருப்பனே போற்றி முத்து கருப்பனே போற்றி உத்திர கருப்பனே போற்றி போற்றி.
போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி.
கருப்பண்ண சுவாமியே
போற்றி போற்றி.
கருணாமூர்த்தியே
போற்றி போற்றி.
என் காவல் தெய்வமே எங்க கருப்பசாமியே
போற்றி போற்றி.
ஒண்டி கருப்பனே போற்றி நொண்டி கருப்பனே போற்றி சப்பாணி கருப்பனே போற்றி சோனை கருப்பனே போற்றி கரந்தமலை கருப்பனே போற்றி சமய கருப்பனே போற்றி கோட்ட கருப்பனே போற்றி வேட்ட கருப்பனே போற்றி மாரநாட்டு கருப்பனே போற்றி சங்கிலி கருப்பனே போற்றி புனுகு கருப்பனே போற்றி மாட கருப்பனே போற்றி போற்றி.
போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி. போற்றி.
கருப்பண்ண சுவாமியே
போற்றி போற்றி.
கருணாமூர்த்தியே
போற்றி போற்றி.
என் காவல் தெய்வமே
போற்றி போற்றி.
எங்க கருப்பசாமியே
போற்றி போற்றி.
ஆண்டி கருப்பனே போற்றி.
போற்றி.
மாரடி கருப்பனே போற்றி.
போற்றி.
தேரடி கருப்பனே போற்றி.
போற்றி.
வீரடி கருப்பனே போற்றி.
போற்றி.
பேய் கருப்பசாமியே போற்றி.
போற்றி.
மலையாள கருப்பனே போற்றி.
போற்றி.
கரையடி கருப்பனே போற்றி.
போற்றி.
சிங்க கருப்பனே போற்றி.
போற்றி.
காங்கேயம் கருப்பனே போற்றி.
போற்றி.
பொட்டல் கருப்பனே போற்றி.
போற்றி.
பூமாலை கருப்பனே போற்றி.
போற்றி.
பூத கருப்பனே போற்றி போற்றி. கருப்பண்ண சுவாமியே
போற்றி போற்றி.
கருணாமூர்த்தியே
போற்றி போற்றி.
என் காவல் தெய்வமே
போற்றி போற்றி.
எங்க கருப்பசாமியே
போற்றி போற்றி.
வெள்ளை கருப்பனே போற்றி.
போற்றி.
தாடிப்பறை கருப்பன் போற்றி.
போற்றி.
பாறை கருப்பனே போற்றி.
போற்றி.
மாயாண்டி கருப்பனே போற்றி.
போற்றி.
மடப்புரம் கருப்பனே போற்றி.
போற்றி.
எல்லை கருப்பனே போற்றி.
போற்றி.
வாழையடி கருப்பனே போற்றி.
போற்றி.
நாட்டுக்கொட்ட கருப்பனே போற்றி.
போற்றி.
நல்லண்ண கருப்பனே போற்றி.
போற்றி.
சடைமுடி கருப்பனே போற்றி.
போற்றி.
படை காக்கும் கருப்பனே போற்றி.
போற்றி.
தேனருவி கருப்பனே போற்றி போற்றி. கருப்பண்ண சுவாமியே
போற்றி போற்றி.
கருணாமூர்த்தியே
போற்றி போற்றி.
என் காவல் தெய்வமே
போற்றி போற்றி.
எங்க கருப்பசாமியே
போற்றி போற்றி.
வல்லைய கருப்பனே போற்றி.
போற்றி.
பச்சமல கருப்பனே போற்றி.
போற்றி.
பணங்காட்டு கருப்பனே போற்றி.
போற்றி.
அருவிக்கரை கருப்பனே போற்றி.
போற்றி.
ஆனமல கருப்பனே போற்றி.
போற்றி.
மஞ்சமல கருப்பன் போற்றி.
போற்றி.
பாதாள கருப்பனே போற்றி.
போற்றி.
ஓம்கார கருப்பனே போற்றி.
போற்றி.
மாங்காடு கருப்பனே போற்றி.
போற்றி.
உரிமடத்துயடி கருப்பன் போற்றி.
போற்றி.
கருமாத்தூர் கருப்பனே போற்றி.
போற்றி.
கச்ச கருப்பனே போற்றி போற்றி. கருப்பண்ண சுவாமியே
போற்றி போற்றி.
கருணாமூர்த்தியே
போற்றி போற்றி.
என் காவல் தெய்வமே
போற்றி போற்றி.
எங்க கருப்பசாமியே சண்ட பிரசண்ட கருப்பனே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி.
வளையங்குளம் கருப்பனே போற்றி.
போற்றி.
காட்டு கருப்பனே போற்றி.
போற்றி.
அன்பு கருப்பனே போற்றி.
போற்றி.
வல்லடி கருப்பனே போற்றி.
போற்றி.
கன்னிமார்காவல் தெய்வம் போற்றி.
போற்றி.
மலையடி கருப்பனே போற்றி.
போற்றி.
அமுத கருப்பனே போற்றி.
போற்றி.
அழகு கருப்பனே போற்றி.
போற்றி.
ஆங்கார கருப்பனே போற்றி.
போற்றி.
வேலங்குடி கருப்பனே போற்றி.
போற்றி.
சாம்பிராணி கருப்பனே போற்றி போற்றி. கருப்பண்ண சுவாமியே
போற்றி போற்றி.
கருணாமூர்த்தியே
போற்றி போற்றி.
என் காவல் தெய்வமே
போற்றி போற்றி.
எங்க கருப்பசாமியே
போற்றி போற்றி.
ஒண்டி புலி கருப்பனே போற்றி.
போற்றி.
மேலமட கருப்பனே போற்றி.
போற்றி.
அழகு முத்து கருப்பனே போற்றி.
போற்றி.
அழங்கார கருப்பனே போற்றி.
போற்றி.
வேப்படி கருப்பனே போற்றி.
போற்றி.
தோப்பு கருப்பனே போற்றி.
போற்றி.
குடல் வெட்டி கருப்பனே போற்றி.
போற்றி.
வல்ல நாட்டு கருப்பனே போற்றி.
போற்றி.
வள்ளக்காட்டு கருப்பனே போற்றி.
போற்றி.
வழிவிடும் கருப்பனே போற்றி.
போற்றி.
வட்டமலை கருப்பனே போற்றி.
போற்றி.
வானரமுட்டி கருப்பனே போற்றி போற்றி. கருப்பண்ண சுவாமியே
போற்றி போற்றி.
கருணாமூர்த்தியே
போற்றி போற்றி.
என் காவல் தெய்வமே
போற்றி போற்றி.
எங்க கருப்பசாமியே
போற்றி போற்றி.
பனையடி கருப்பனே போற்றி.
போற்றி.
கிளிக்கூண்டு கருப்பனே போற்றி.
போற்றி.
கிராம கருப்பனே போற்றி.
போற்றி.
ரணவீரன் கருப்பனே போற்றி.
போற்றி.
ஈசான கருப்பனே போற்றி.
போற்றி.
மச்ச கருப்பனே போற்றி.
போற்றி.
கருங்காலி கருப்பனே போற்றி.
போற்றி.
பால கருப்பனே போற்றி.
போற்றி.
சூரக்கருப்பனே போற்றி.
போற்றி.
அகோர கருப்பனே போற்றி.
போற்றி.
பாளையத்து கருப்பனே போற்றி.
வீடியோவில் எடுக்கிற அப்படியே அதுக்கு தான் காட்டுங்க. பாப்பா அழைச்சிருக்கோமா?
நாயகியே ஒரு சொல்ல வாசகியே கன்னியம்மா முக்கண்ணி காரி குழந்தையம்மா சிரிச்சாடு நேரம், குழந்தையம்மா சிரிச்சாடு நேரமம்மா. ஆதி முக்கண்ணி, ஆதி முக்கண்ணி, கண்ணீர வேடியவோ, கண்ணீர வேடியவோ, கருப்பண்ணங்கோட்டைக்கு, கருப்பண்ணங்கோட்டைக்கு காவலுக்கு நின்றவனே, காவலுக்கு நின்றவனே, அக்காளம் தங்கைக்காக, அக்காளம் தங்கைக்காக வேட்டையாடி விளையாண்டா இன்னார இன்னார வேளையிலே, இன்னார வேளையிலே, தேவகுல மன்னத்திலே, தெய்வகுல மன்னத்திலே, தேவகுல பத்தினியா,
வாங்க, முன்னாடி வாங்க.
மனவோட
கொஞ்சம் நிழல் இல்லை.
ஒரு ஜானுகளுக்காக, ஒரு ஜானுகளுக்காக, வள்ளினி.
சரி, கோயில்ல வந்து எல்லாம் மாத்திக்குவீங்களா? சரிம்மா, எல்லாம் அவங்கவுங்க தெரியும் கோயில்ல வந்து.
ஆதி எல்லைக்கு, ஆதி எல்லைக்கு, உமையவனே கருப்பண்ணா, கருப்பண்ணா, காட்டே கருப்பண்ணா, இந்த வரானா, அங்காடையா, சாண்டாடையா.
ஏ சாமி, ஏதாவது குறை இருக்கா?
சந்தோஷம் ஐயா, சந்தோஷம் ஐயா.
ஏதாவது குறையிற வச்சுக்குமா?
எந்த குறை இல்லடா. என்னை சந்தோஷமா கொண்டு விட்டுட்டா, என்னை சந்தோஷமா கொண்டு வந்து விட்டுட்டடா.
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். மழை தண்ணி வந்து விவசாயம் செழிக்கணும், நாடு செழிக்கணும்.
எல்லாத்தையும் நான் காப்பாத்தி இந்த தேடி வர்றவங்களா போடா
சரி ஐயா.
இறப்பா
போடா.
மக்களுக்கு வழிகாடு சாமி, எங்களுக்கு அது போதும்.
எல்லாருக்குமே நல்லது காமிப்பேன்டா. என்னை சந்தோஷமா கொண்டு வந்துட்டீங்க,
மழை தண்ணி வேணும், பஞ்சம் இல்லாம இருக்கும் மக்கள்.
எந்த குறையும் இல்ல.
சரி
எனக்கு கிடா வெட்டுற அன்னைக்கு
சரிங்க ஐயா.
நிறைய வேலைடா.
சரி சாமி, எல்லாம் உனக்கு அமோகமா நடக்கும். நினைச்சது போல நிறைய நடக்கும்.
ஏரியா இந்த மக்கள் எல்லாரும் குளிர
எந்த குறையெல்லாம் வச்சிருப்பேன்.
சரிங்க ஐயா.
48 நாளா அவ சொல்லியதான் நான் செஞ்சிருக்கா.
சரி
வேலை இல்லாதவனுக்கு வேலையா, பிள்ளை இல்லாதவனுக்கு பிள்ளையா, கல்யாணம் முடிக்கிற கல்யாணம் முடிக்கிறோம், எல்லாத்துக்குமே சொல்லி சொல்லி செஞ்சிருக்காட்டா.
சந்தோஷங்க ஐயா. சந்தோஷங்க ஐயா. சந்தோஷங்க ஐயா.
சரி சாமி, சரி சாமி, இது போதும்.
கருப்ப சின்ன பையனா இருக்க நினைக்கிறியா? எல்லாத்தையும் நல்லபடி செஞ்சு கொடுப்பேன்டா.
நீங்க தான் எங்களுக்கு மழை போல இருக்கீங்க நம்பி.
செஞ்சு கொடுப்பேன்.
சரியா?
மக்களே, இந்த மண்ணையும் நல்லா குளிர வை. மழை தண்ணி வந்து குளிர வை சாமி.
மக்களும் மண்ணு மழை குளிர மண்ணு குளிரணும்.
பஞ்சப்பாடு இல்லாம இருந்தா சரி.
நல்லபடியா பாத்துக்கிறேன்டா.
சரி சாமி, அது போதும், அது போதும்.
என் பிள்ளையெல்லாம் சுமந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
உட்கார்றாங்க.
சரி. அபிஷேகம் ஆரம்பிக்கலாமா?
அப்பா, இது உள்ள வச்சுருங்க. மேலே ஏறு.
கருப்பு கன்னிமார் தெய்வங்களுக்கு, கருப்பு கன்னிமார் தெய்வங்களுக்கு.
ரெண்டு தான்.